நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில என்றென்றும் கேப்டன் ரவுண்ட் நடக்குது இதற்கு அவருடைய மகனான சண்முக பாண்டியன் மற்றும் விஜய் பிரபாகரன் அவர் கூட நிறைய பிரபலங்களும் இதற்கு சிறப்பு விருதுனா வந்து கலந்துக்கிறாங்க இதுல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே விஜயகாந்த் ருடைய மிகட்டான பாடல்களை எடுத்து அது ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் அரங்கத்தையுமே கண் கலங்க வச்சிருக்காங்க அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் இசையை முறைப்படி கற்றுக்கிறனாலும் ஒவ்வொரு வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமாக பாடி அறுத்தி மக்கள் எல்லாரையும் பெரிய அளவில் கவர்ந்துக்க ஏழை திறமையான சிறுமி சாரா ஸ்ருதி அவங்க இந்த வாரம் இளையராஜா மற்றும் கேப்டன் விஜயகாந்தோடைய காம்போல வந்த அவருக்குன்னே எழுதப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க அதிலும் குறிப்பாக நம்ம சித்ராமா மற்றும் அவருடைய மகனான சண்முக பாண்டியன் இந்த பாடலை கேட்கும் ரொம்பவே கண்கலங்க அழுதுட்டாங்க மேலும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி அவர்கள் அசாத்தியமான இன்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல வெற்றி பெற்று கேப்டன் டிராபியா வாங்கியிருக்காங்க நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சென்னை பொறுத்த வரைக்கும் இதோட ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்காஸ் இந்த வாரம் கேப்டன் கேப்டன் நம்ம விஜயகாந்த் அவர்கள் அவரை போடுற எல்லா அவருக்குன்னு எழுதப்பட்ட ஒரு பாடலான விஜயகாந்தனு பூந்தோட்ட காவல்காரன் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் மற்றும் சுஷிலாமா பாடிய சிந்திய வெண்மணி சிப்பியில் என்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அகத்தி இருந்தாங்க இந்த பாடல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இந்த பாடல கேட்கும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மிஸ் பண்ணாத ஆளுங்க இல்ல சொல்லலாம் அந்த வகையில நம்ம சாரஸ்வதி அவர்கள் இந்த பாடல பாடிட்டு போதே முக்கிய நடுவரான சித்ராமா மற்றும் அவருடைய மகனான சண்முக பாண்டின அவர்கள் ரெண்டு பேருமே இந்த பாடல கேட்கும்போதே கண்கலங்கி அழுதுட்டாங்க அதன் பிறகு பேசிய நம்ம சித்ராமா அம்மா சொல்லும் போது ரொம்பவே கண்கலங்க இந்த பாடல கேட்டாலே அப்படியே வேற ஒரு எமோஷனல் ஓல்டுக்கு போற மாதிரி இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க அது தொடர்ந்து பேசிய ஷண்முக பாண்டின அவர்கள் இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அம்மாவும் இந்த பாடலை பார்த்தோம் இத பார்க்கும்போது எங்களுக்கே தெரியாம எங்க கண்கலங்கி நாங்க உருக அப்படிப்பட்ட ஒரு பாடல எடுத்து நீ சூப்பரா பாடி இருக்கேன்னு சொல்லி மன பேசி இருந்தார் அதன் பிறகு நம்ம சாராஸ்வதியோட ஒட்டுமொத்த குடும்பமும் மேடைக்கு வந்திருந்தது அவங்க அப்பா பேசும்போது எங்களுடைய ஊர்ல நிறைய ஜாதி மதங்கள் இருக்கு இருந்தாலும் எல்லாரும் ஒன்றா இணைக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா அது விஜயகாந்த் அவர்கள் சொல்லி அவருக்காக அவரை பத்தி ஒரு அற்புதமான பாடல இருந்தார் இது கேட்ட சண்முக பாண்டியன் அவர்கள் ஓடி வந்து அவரை கட்டி அணைச்சு பாராட்டி இருந்தார் கடைசியா நம்ம சாராஸ்வதி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக அற்புதமா பாடி அர்த்தத்தோட மட்டும் இல்லாம அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்களா இருக்கவங்களுக்கு இந்த கேப்டன்